இன்று கேட்க போவது கம்பராமாயணத்தில் மிதிலை காட்சி படலத்தான். அதில் வரும் கதையைத்தான் நாம் கேட்க போகிறோம். மிதிலை காட்சி படலத்தில் ராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் மிதிலைக்கு சென்று அங்கிருந்து மிதிலையின் அழகையும் குறிப்பாக சீதையின் அழகையும் கண்டு ராமன் சீதையிடம் காதல் கொள்வதையும் விவரிக்கும் படலம் தான் மிதிலை காட்சி படலம். மிதிலை நகரத்தின் அழகை கம்பர் எவ்வளவு அழகா வர்ணிச்சு சொல்றாருன்னு பார்க்கலாங்க. மலரை விட்டுவிட்டு திருமகள் இங்கே இருக்கிறாள், விரைந்து வருக என்று ராமனை அழைப்பது போல மிதிலை நகரத்தில் கட்டப்பட்டிருந்த கொடிகள் அசைந்தன அப்படின்னு சொல்றாரு. சீதையை மணக்க ராமன் வருகின்றான் என்று அரம்பையர் விசும்பில் ஆடுவது போல கொடிகள் அசைந்தாடின. மிதிலை மாடத்தில் வானளாவ பறந்த வெண்ணிற கொடிகள் மேகத் துளிகளாக நனைந்து கொண்டும் அகில் புகைகளால் காய்ந்து கொண்டும் அசைந்தாடின. மன்மதன் அமுத மையில் தோய்த்து சீதையை எழுதினான், முடியவில்லை. இத்தகைய சீதை திருமகளை ஏந்தி கொண்டிருக்கும் தாமரை மலர் போன்று விளங்கிய மிதிலையை மூவரும் கண்டாங்க. அகத்தியன் உண்ட கடல் போல் அகன்ற தெரு, வானத்து மீன்கள் போல அதில் மாடி வீடுகள், மைந்தரும் மகளிரும் வேண்டாம் என்று களைந்த அணிகலன்கள் கிடக்கும் மாடி வீடுகள், இவை இருக்கும் தெருவில் மூவரும் நடந்து போறாங்க. பாடல், வீணை, தன்னுமை இசைக்கேற்ப மகளிர் ஆடும் அரங்கினை பார்க்கறாங்க. பிறப்பும் இறப்பும் வந்து போவது போல ஆடும் ஊஞ்சலில் மைந்தரும் மகளிரும் ஆடுவதை பார்க்கறாங்க. மனைகளில் இருந்த மணி, பொன், ஆரம், கவரி ஆகியவற்றையும் காடுகளில் இருந்த அகில், மயில் தோகை, தந்தம் ஆகியவற்றையும் அடித்து சென்று பொன்னியாறு உழவர் வாய்க்கால் வரப்புகளில் பரப்பியிருப்பது போல எங்கும் தெருக்களில் கிடப்பதை பார்க்கறாங்க. கையில் மீட்டும் யாழிசையும் மனமும் கூடி மகளிர் புன்னகையுடன் பாடிய பாடல்களை கேட்டுக்கொண்டே அந்த தெருவழியா மூவரும் போறாங்க. சாளர சன்னல் வழியே மகளிர் எட்டி பார்க்கறாங்க. தீட்டிய வேல் போன்ற கண், மன்மதன் வில் போன்ற புருவம், வண்டு மொய்க்கும் கருங்கூந்தல், சிவந்த வெண்டு போன்ற இதழ் ஆகியவற்றை கொண்டு களங்கம் நீங்கிய நிலா தோன்றுவது போல அவர்கள் தோன்றினார்கள்னு கம்பர் வர்ணிச்சு சொல்லியிருப்பாரு. மகளிர் தாமரை மலர்கள் போல் தோன்றினர். உள்ளே இருப்பது தெரியும் பளிங்கு கிண்ணத்தில் தேரலை ஊற்றி பருகினர். அதனால் ஏறிய களிப்பில் சிரித்தனர். ஒளித்து வைக்க முடியாத ஊடலோடு குளறி பேசினர். கையில் தட்டி விளையாடும் பந்து மேலே செல்லும் போது கண் பார்வை பட்டு கருமை நிறத்திலும் கையில் பட்டு செம்மை நிறத்திலும் காணப்படும். இப்படி பந்தாடுவதை பார்த்தார்கள். பண்ணை என்பது மகளிர் ஆடும் ஒரு வகை விளையாட்டு. பண்ணை ஆடும் மகளிர் கையில் கடகம், காதில் குழை, மார்பில் ஆரம், இடையில் நூலாடை, அதனை கட்டும் வடகம் என்னும் ஒட்டியாணம் ஆகியவற்றை அணிந்திருப்பர். யாழிசை எழுப்புவோரின் பண்ணிசைக்கு ஏற்ப பளிங்கால் ஆன சூதாட்ட நாய்க்கற்களை பந்தாடுவது போல் தூக்கி போட்டு பிடித்து விளையாடுவர். உள்ளங்கையில் நாய்க்கல் இருக்கும்போது அது சிவப்பாக தோன்றும். இப்படி விளையாடுவோரை பார்த்து கொண்டே மூவரும் மிதிலை நகர தெருவில் சென்றார்கள். மயில் போன்ற மங்கையர் கிளியோடு பேசினர். பூ பறித்து கொண்டு நடந்தனர். அதனை பார்த்து அன்னம் தோற்று ஓடியது. வண்டுகள் பொழிலில் மொய்த்தன. இவற்றை பார்த்து கொண்டே மூவரும் சென்றார்கள். தேவர் உலகையும் நரகர் உலகையும் ஒருங்கு காட்டிக்கொண்டு கங்கை போல் தோன்றும் அகழியை பார்க்கிறாங்க. அப்போது கன்னி மாடத்தில் சீதை தோன்றினாள். பொன்னின் ஒளி, பூவின் மணம், தேனின் சுவை, செஞ்சொல் கவிதை போல் இன்பம் கொண்டவளாக அவள் திகழ்ந்தாள். செந்தாமரையில் வீற்றிருக்கும் திருமகளே வந்திருக்கும் போது இவளுக்கு யாரை உவமை கூற முடியும்? இவள் அழகை காண்பதற்கு வானவர் போல இமைக்காத பார்வை நமக்கு இல்லையே என்று சொல்லிக்கொண்டு பார்த்தவர்கள் அவளை கைகூப்பி தொழுதனர். சீதையை வர்ணிக்கும் போது கம்பர் எழுதுகிறார், மான், ஈட்டி, வேல், வாள் ஆகியவற்றை வென்று கயல் மீன் போல மிரளும் கண் கொண்டவள் சீதை. அந்த கண்கள் குன்றத்தில் ஆடுவது போல தோன்றின. பாற்கடலில் இருக்கும் அமிழ்தம் அன்று மிதிலை மாடத்துக்கும் வந்துவிட்டது என்னுமாறு அவள் தோன்றினாள். பெருந்தேன் சேமிக்கும் தேனாக தேனீக்கள் இவளை தந்திருக்கும் போது உயிரினங்களை படைக்கும் பிரம்மன் இவளை தர முடியுமா? தேவர்களும் அருந்தாத இந்த அமிழ்தத்தை பாற்கடலால் மருந்தாகவும் தர முடியுமா? இவள் மேனியை கண்ட பின்னர் அண்டத்தை ஆளும் அழகி துன்பப் பனியில் தோயும் நிலவாக மாறினாள். மலர்மேல் இருக்கும் திருமகளை வையத்தில் வந்திருக்குமாறு நோன்பியற்றியது யார்? அந்தணரா? அறமா? உலகமா? வானா? தேவர்களா? உணர முடியவில்லையே. தனக்கு நிகர் இல்லாத மங்கையர் இவளிடம் வந்து செங்கை தளிர்க்கும் மானே, அன்னையே, தேனே, ஆரமிழ்தே என்றெல்லாம் சொல்லி மலர்களை தூவி போற்றினர். பொன்னாலான கால் கிண்கிணி, சந்தனம், முத்தாரம், அல்குலை மறைக்கும் மேகலை ஆகியவற்றை புனைந்து கொண்டு கொடி ஒன்று அசைவது போல் சீதை தோன்றினாள். 100 கோடி மின்னல் சேவிக்குமாறு ஒளியுடன் திகழ்ந்தாள். கொல்லும் வேலையும் கூற்றத்தையும் வெல்லும் என்னுமாறு இவளது விழி மதமதத்தது. இவளது அழகைக் கண்டு குன்று, சுவர், கல், புல் அனைத்தும் உருகுமாறு கனியாகி நின்றாள். மங்கையர் விழிகளே கண்டுகளிக்கும் ஒரு திருவிழாவாகவும் மருந்தாகவும் விளங்கினாள் என்றால் ராமனுக்கு என்ன ஆவாளோ? இப்படி சீதையின் அழகு இருந்தது என்று கம்பர் வர்ணித்து கூறுகிறார். அப்போது இப்படி நினைத்தும் பார்க்க முடியாத அழகோடு சீதை நிற்கும் போது ராமன் கண்களும் சீதையின் கண்களும் ஒன்றை ஒன்று கவ்விக்கொண்டன, ஒன்றை ஒன்று உண்டன. தன் நிலைமையில் நிற்க மாட்டாமல் ஒன்றி போயின. அண்ணலும் அழகன், அவளும் அழகி.
அண்ணலும் பார்த்தான், அவளும் பார்த்தாள். சீதையின் கண்வேல் ராமன் தோளில் பாய்ந்தது. ராமனின் கண் பார்வை அவள் அழகில் பாய்ந்தது. பார்வைக் கயிறு இருவரையும் கட்டிப் போட்டது. அதனால் இருவர் இதயத் துடிப்புகளும் இடமாறி மற்றவர் இதயத்தில் நிலை கொண்டன. உள்ளங்கள் ஒன்றின. அவர்களின் இரண்டு உடல்களுக்கும் உயிர் ஒன்றாகியது. கடலில் சேர்ந்திருந்தவர் பிரிந்து கூடினால் பேசவும் வேண்டுமோ? ராமன் முனிவனுடன் சென்று விட்டான். அவள் அவனைக் காண முடியவில்லை. அதனால் அவள் சிந்தை, நிறை, உடம்பு நலம் ஆகியவை அவன் பின்னே சென்று விட்டன. எனவே அவள் ஓவியத்தில் வரைந்த பொம்மை போல் ஆனாள். காதல் வந்தது. உடலும் மனமும் நூல் போல் ஊசலாடின. பாலில் ஊற்றிய பிறை போல காதல் நோய் பரவியது. அதனை சீதை சொல்ல முடியவில்லை. ஊமையன் போல மனதில் எண்ணி விம்மிக் கொண்டிருந்தாள். கண்ணின் நிழல் பாயும் குண்டலம் அணிந்த சீதையின் வேல் போன்ற கண்களும் கூந்தலும் சுழன்று விழ நெருப்பில் இட்ட கொடிபோல் வதங்கினாள். இமையவர் அமிழ்தம் பெற கடைந்தபோது தன்னிடம் இருந்த அனைத்தையும் இழந்துவிட்ட பாற்கடல் போல ஆனாள். அணிகலன்கள் கழன்றன. நாணம் நகர்ந்தது. உடலில் அம்பு பாய்ந்த உலைமான் போல உயிர் சோர்ந்த சீதையாகிய மயிலை அவளது தோழியர் தூக்கிச் சென்றனர். தளிர் போன்ற பாதமும் உள்ளங்கையும் கொண்ட சீதையை பனித்துளி கொண்ட மலர்கள் பரப்பிய படுக்கையில் தோழிமார்கள் கிடத்தினர். தாமரை பூத்திருக்கும் குளத்தில் பாம்பு விழுங்கிய சந்திர கிரகண நிலா தோன்றுவது போல அவள் படுக்கையில் கிடந்தாள். சீதையின் சோர்வைக் கண்ட தோழிகள், செவிலியர், தாய்மார்கள், பாட்டிமார்கள் அனைவரும் துயருற்றனர். என்ன நேர்ந்தது என தெரியாமல் தவித்தனர். மலர்களையும் நீராகாரத்தையும் அவளைச் சுற்றி வெளியில் போட்டனர். விசிறிக்காற்று அவளுக்கு அனலாக தோன்றியது. அவளது அணிகலன்களும் மலர் மாலைகளும் கருகின. அதனால் பொம்மை உருகுவது போல சீதை காணப்பட்டாள். சீதை பிதற்றலானாள். மரகத மலை போன்ற தோள்களும் தாமரை போன்ற கண்களும் கொண்ட ஒரு மேகம் வில்லோடு வந்தது என்றாள். அவனது தாமரை கண்கள் இமைத்தன. கையில் வில் வைத்திருந்தான். மார்பில் பூணூல் அணிந்திருந்தான். எனவே அவன் தேவன் அல்லன், அரசிள குமரன் ஆதல் வேண்டும் என்றாள். சீதை பிதற்றுகிறாள். பெண்மைக்கு இருக்க வேண்டிய நலன், நாண், உணர்வு ஆகியவற்றை என்னிடம் காண முடியவில்லை. மண்ணின் மேல் நடந்து என் கண்ணிக்குள் நுழைந்தவன் ஒரு கள்வன் போலும். என் உயிரை உண்டது இந்திர நீலம் போன்ற அவன் தலைமுடி அன்று, நிலா போன்ற அவன் முகம் அன்று, முழங்கால் வரையில் தாழ்ந்த கை அன்று, மணிமலை போன்ற தோள் அன்று. அவன் என்னை பார்த்த புன்முறுவல் என் உயிரை உண்டது. அவனது பரந்த மார்பு அன்று, தாமரை போன்ற காலடியன்று, களிறு போல் அவன் நடந்த நடை என்றாள். அவனை இன்னும் கண்டிருக்கும் உயிரையும் இழத்தல் நல்லது. இப்படி சீதை பிதற்றிக் கொண்டிருக்கையில் அவள் உள்ளத்தில் நிற்கிறானா போய்விட்டானா என்று அறியாதவளாக காதல் வேட்கையில் பலவும் சொல்லிப் பிதற்றிக் கொண்டிருந்தாள் சீதை. அவளுக்குத் தாமரை மலர்ப் படுக்கையும் வெப்பத்தையே தந்தது. சீதையின் உடல் வெப்பத்தால் மலர்ப் படுக்கைகள் கருகுவதைக் கண்டு உருகிய தோழியர் அடிக்கடி படுக்கையை மாற்ற 2000 மலர்ப் படுக்கையை வைத்திருந்தனர். மலர்ப் படுக்கையில் புரளும் அன்னம் போன்ற சீதையின் நிலை இவ்வாறிருக்க, இனி கன்னி மாடத்தில் சீதையைக் கண்ட இராமனின் நிலையைக் கூறுவோம் என்கிறார் கம்பர். விசுவாமித்திரர், இராமர், லட்சுமணன் முதலிய மூவரும் சனகனின் மாளிகையில் புகுந்தார்கள். சனகன் அவர்கள் மூவரையும் அமராவதிப் பட்டணத்தில் இருப்பது போன்ற உயர்ந்த மாளிகையில் தங்க வைத்தார். அப்போது கௌதம முனிவன் அகலிகை பெற்ற திருக்குமாரனாகிய சதானந்த முனிவர் இவர்கள் மூவரின் வருகையை அறிந்து அங்கு வந்தான். விசுவாமித்திரரைப் பார்த்து அம்முனிவன் தங்கள் வருகைக்காக இம்மிதிலை என்ன தவம் செய்ததோ என்றான். அம்முனிவரை இராமரும் இலக்குவணரும் வணங்க அம்முனிவர் இவர்களை வாழ்த்திவிட்டு தன் இருப்பிடம் சேர்ந்தார். விசுவாமித்திரரும் இலக்குவனும் தத்தமக்கு அமைக்கப்பட்ட படுக்கையை அடைந்தனர். அவ்விடிவுப் பொழுதில் இராமனை நிலவொளி வருத்த சீதையின் நினைவில் மூழ்கினான் இராமன். இராமன் சீதையின் உருவத்தை மனக்கண் முன் கொண்டு வந்து பலவாறு புலம்பினான். மின்னல் போல் தோன்றி மறையும் இவ்வுருவத்தைப் பெண்ணென்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அது என் மனதிலும் கண்ணிலும் மட்டுமே தோன்றுகிறது. திருப்பாற்கடல் போல் விளங்கும் அவள் என் இதயத் தாமரையில் இருக்கிறாள். சீதை தன் பார்வையால் காதலை வெளிப்படுத்தியதால் எங்கும் அவள் உருவமே தெரிகிறது என்றான். சீதையின் உருவத்தைத் தொட முயல, ஆனால் அவ்வுருவமோ தொடுவதற்கு முன் மறைந்தது. சீதையின் ஒவ்வொரு அங்கமும் அவனை வருத்தியது. அதோடு அவளின் புன்சிரிப்பு அவனை மிகவும் வருத்தியதாக கம்பர் கூறியிருப்பார். நிலவின் வெண்ணொளி என்னுயிரைப் பறிப்பதால் இவ்வுலகில் வெண்ணிறமுடைய நஞ்சு பிறிதொன்றும் இல்லை என்றான். என் மனம் அவள்பால் செல்லுவதற்குக் காரணமான கருப்பஞ்சாறு போன்ற இனிய சொற்களை உடைய நங்கை அரச கன்னியாகவே இருத்தல் வேண்டும் என எண்ணினான். இராமனின் காதல் துன்பத்திற்குக் காரணமாக இருந்தது இரவின் அரசனாகிய நிலவு. புருஷோத்தமனாகிய இராமன் காதல் மயக்கத்தால் நிலைகுலைந்திருந்தான். அப்போது சிவனின் நெற்றிக்கண் போன்ற ஒளியை உடைய கதிரவன் உதயகிரியில் தோன்றினான். கதிரவனின் ஒளிக்கதிர்கள் இராமனின் திருவடிகளை மெல்ல வருட இராமன் நித்திரை நீங்கி மெல்ல எழுந்தான். ஊழி பெயர்ந்தது போல இரவும் கழிந்தது. இராமன் குலமுறைப்படி காலைக் கடன்களை முடித்தான். பின்னர் கௌசிக முனிவரை வணங்கினான். இலக்குவன் பின்தொடர கௌசிகன் முன் செல்ல சனகனின் வேள்விச் சாலையை அடைந்தான். வேத முறைப்படி வேள்வியை முடித்து நவரத்தின மணிமண்டபத்தை அடைந்தான். அவன் கௌசிகன் முதலியோரை உபசரித்து அமரச் செய்தான். கௌசிகனது அருகில் வில்லேந்திய சக்கரவர்த்தி திருமகனும் இளைய பெருமாளும் வீற்றிருந்தனர். அரச மண்டபத்தில் வீற்றிருந்த ஜனகன் கௌசிகனது பாதங்களை வணங்கி இத்திருக்குமாரர்கள் யாவர் என்றான். நற்குணங்கள் நிறைந்த சக்கரவர்த்தியாகிய தசரத குமாரர்கள். நின் வேள்வியைக் கண்டு மகிழ்ந்த இவர்கள் சிவதனுசின் வில்லாற்றலையும் காண உள்ளனர் என்றான். இத்துடன் மிதிலைக் காட்சிப்படலம் முடிந்தது. அடுத்ததாக குலமுறை கிழத்துப்படலம் பற்றிய கதையை பார்ப்போம். நன்றி.